ஹாய், அதாவது இந்த வீடியோ இருங்க இருங்க, யாரும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இதை பார்த்துட்டு அப்புறம் இது பண்ணுவோம், ஓகேவா? அதாவது இந்த வீடியோ எதுக்குன்னா, நீங்கள் யாரும் அதிகமாக கமெண்ட் பண்ண மாட்டீங்க, அதுக்காக தான் இந்த வீடியோ, ஓகேவா? அதனால் யாரும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஷார்ட்ஸ் வீடியோன்னு அப்புறம் பார்க்கலாம், இருங்க இந்த மாதிரி இதை பார்த்துட்டு போங்க. அதாவது என்னன்னா, இப்போ என்னோடய சேனல் வந்து எனக்கு வந்து லைக், சப்ஸ்கிரைப், வியூஸ் வந்து முக்கியம் இல்லை, எனக்கு வந்து கமெண்ட்ஸ் தான் முக்கியம். ஏன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணால் தான் நான் எப்படி பண்ணுறேன் என்னன்னு தெரியும். அது போக நான் உங்ககிட்ட சொன்னாலே எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட் வேணும்னு. அதாவது கமெண்ட் பண்ணால் தான் உங்களுக்கும் எனக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும், ஒரு கம்யூனிகேஷன் வரும், ஓகேவா? அதனால் எனக்கு லைக், சப்ஸ்கிரைப் வந்து அப்புறம் வந்து வியூஸை விட கமெண்ட்ஸ் தான் ரொம்ப முக்கியம். அதனால் எல்லோரும் எல்லா வீடியோக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து நெகட்டிவாக பண்ணால் கூட ஓகே, இந்த வீடியோ நல்லா இல்லைன்னு பண்ணால் கூட ஓகே, எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது இப்போ எங்கள் கம்பெனியில் வந்து சூர்யான்னு ஒருத்தர் இருப்பாப்புல, அவர் எப்படின்னா எல்லா வீடியோக்கும் என்னோட இன்ஸ்டாகிராமில் எல்லா வீடியோ, யூடியூப்பில் எல்லா வீடியோக்கும் கமெண்ட் பண்ணியிருப்பாப்புல. நெகட்டிவ் கமெண்ட் கூட ஒரு நெகட்டிவ்னா பண்ணலை. இந்த ரஜினி இதுக்கு மட்டும் கொஞ்சம் சிகரெட்டு மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் லாங்கில் வச்சு நல்லா போட்டுனேன் அப்படின்னாப்புல, அது கூட சந்தோஷம்தான். அதே மாதிரி லோகி போன்னு ஒருத்தர் இருப்பாப்புல, அவர் என்னோட எல்லா வீடியோக்குமே கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் யாசாக்கா, அப்புறம் நம்ம தீபாக்கா, அப்புறம் வந்து நிறைய பேருக்கு பண்ணுறீங்க. இருந்தாலும் எல்லா இதுக்கும் வந்து கொஞ்சம் கமெண்ட் பண்ணீங்கன்னா எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அதாவது சரி ஓகே இவங்களாம் நம்மளை வந்து பார்க்குறாங்க அப்படின்னு. ஏன்னா லைக்கு, சப்ஸ்கிரைப்பு இதெல்லாம் நான் போயிட்டு பார்த்துட்டு இருக்க முடியாதுல்ல, யார் யார் பண்ணுறாங்கன்னு எனக்கு ஒன்றுமே தெரியாதுல்ல. அதனால நீங்கள் கமெண்ட் பண்ணீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், ஓகேவா? எனக்கு இந்த வியூஸ் வரலைன்னா கூட ஓகே, 10 வியூஸ் வந்தால் கூட ஓகே. ஆனால் அந்த 10 பேர் கமெண்ட் பண்ணீங்கன்னா, ஏன்னா நான் வந்து என்னோடய சேனலை வந்து ஓப்பன் பண்ண உடனே ஃபஸ்ட்டு போகிறது கமெண்ட் தான் போகும். லைக்கு பார்க்க மாட்டேன், எத்தனை லைக் வந்தாலும் கண்டுக்கவே மாட்டேன், சப்ஸ்கிரைபும் பார்க்க மாட்டேன், அந்த கமெண்ட்டுக்குள்ளே தான் என் கை போகும். அதனால் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு வந்து இது வந்து இங்கே வந்து நான் வந்து இந்த காசு சம்பாதிக்கவோ அதுக்காகவோ இதுக்காகவோ வரல, எனக்கு வந்து ஒரு வேறு ஒரு அம்பிஷன் இருக்குது. அதனால் நீங்கள் உங்களோட சப்போர்ட்னா எனக்கு எப்போதுமே இருக்கா அப்படின்னு நான் பார்க்குறதுக்காக தான். இப்போ வந்து என் ஒய்ஃபோட வீட்டுக்கு பக்கத்துல இருந்து வந்து சில பேர் சொல்கிறாங்க, அது ஒரு கமெண்ட் மாதிரி தான். இப்போ வந்து நமக்கு வந்து இங்கே வந்து தான் கமெண்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அது வந்து அவங்க ஸ்ட்ரெயிட்டாக சொல்கிறாங்க, உன் புருஷன் நல்லா பண்ணுறாருமா அப்படின்னு, ஓகே. எங்கள் கம்பெனி பக்கத்துலேயே ஆள் வந்து சொல்கிறாங்க, அதுவும் ஓகே. இருந்தாலும் கொஞ்சம் வெளியில் உள்ள ஆளுங்க வந்து கமெண்ட் பண்ணால் தான் நமக்கு தெரியும். அது போக வந்து சில பேருக்கு வந்து கமெண்ட் பண்ண தெரியலன்னா நீங்கள் வாய்ஸ் பண்ணால் கூட, அப்போ நீங்கள் வந்து இப்போ தம்பி உங்கள் வீடியோ சூப்பர்னு போட்டால் கூட அது வந்து ரைட்டிங்கில் வரும், ரைட்டிங்கில் எழுத்து இதில் வரும். அதனால் பிரச்சனை இல்லை, ஓகேவா? சும்மா இப்படி இப்படி தட்டாதீங்க. கொஞ்சம் கமெண்ட் பண்ணாதான் அவங்க வீடியோ பண்ணுற ஆளுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். எனக்கு இல்லை, எல்லாருக்கும் தான் சொல்கிறேன். எந்த ஒரு விஷயத்தினாலும் இப்படி இப்படி தட்டிட்டு போனோம்னா அது வந்து எப்படின்னா ஒரு இது மாதிரி ஆயிரும். அதனால் கொஞ்சம் ஓகேவா? ஓகே, பாய்.